நேர்ச்சை செய்தவர் உயிருடன் இருக்கும்போது இன்னொருவர் அவரது நேர்ச்சையை நிறைவேற்றலாமா? பிறரை கொண்டு நேர்ச்சையை நிறைவேற்றுவதாக நேர்ச்சை செய்கிறார்களே, இது கூடுமாங்கிற கேள்வியை கேட்குறாங்க. அது நேர்ச்சை, இதுல ரெண்டு கேள்வியுமே கிட்டத்தட்ட ஒரே கருத்துடையதான். ஒரு ஆள் வந்து நேர்ச்சை செய்கிறாங்க, உயிரோடு இருக்கும்போதே இன்னொருவர் வந்து அந்த நேர்ச்சையை நிறைவேற்றலாமா, அல்லது இந்த இன்னொரு ஆளு தான் அந்த நேர்ச்சையை நிறைவேற்றுற ஆளா இருக்கிறார், நம்ம நேர்ச்சை செய்யறவங்களா இருக்கிறோம், அப்படி செய்யலாமா அப்படிங்கிற கேள்வியை கேட்குறாங்க. ரெண்டு கேள்வியுமே கிட்டத்தட்ட ஒண்ணுதான். அதாவது ஒரு ஆள் உயிரோடு இருக்கும்போதே அவருக்காக நேர்ச்சையை நிறைவேற்றுறது, இன்னொருவர் தான் அந்த நேர்ச்சியை நிறைவேற்றக்கூடிய நிலையில இருக்கிறாரு, அப்படி இருந்தால் மார்க்கத்துல கூடுமாங்கிற கேள்வியை கேட்கிறாங்க. நேர்ச்சைங்கிறது மிக முக்கியமான வணக்க வழிபாடா நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லக்கூடிய சூரத்துல் இன்சான்ல சொல்லக்கூடிய வசனம் எழுபத்தி ஆறாவது அத்தியாயம் ஏழாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், யூஃபூன பின் நதிர், அவர்கள் நேர்ச்சியை நிறைவேற்றுவார்கள். சொர்க்கவாசிகளை பத்தி சொல்லும்போது நேர்ச்சியை வந்து அவங்க வாக்கு அவங்க நேர்ச்சியை வந்து செய்வதாக அவர்கள் வந்து நியத்து வைத்தால் அந்த நேர்ச்சியை சரியான முறையில நிறைவேற்றுவார்கள் அப்படிங்கிறத அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றதை நம்ம பார்க்கிறோம். நேர்ச்சியை நிறைவேற்றுவது என்பது சொர்க்கத்திற்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு காரியம், சொர்க்கவாசிகளினுடைய பண்பாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அதே போல புகாரில ஆறாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஆறாவது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்குது. ரசூல்லா சொல்றாங்க, மன் நதர ஐ யுத்தி அல்லாஹ ஃபல் யுத்திஉஹு, யார் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவதில் நேர்ச்சி செய்கிறாரோ அவர் அப்படியே கட்டுப்பட்டு நேர்ச்சியை நிறைவேற்றட்டும். ஒமன் நதர ஐ யஅசியஹு, யார் அல்லாஹ்வுக்கு மாறு செய்கின்ற விஷயத்தில் நேர்ச்சை செய்கிறாரோ ஃபலா யஅசி, அவர் வந்து அவர் அதுல வந்து மாறு செய்ய வேண்டாம் அப்படிங்கிறத அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. ஒருவர் நேர்ச்சை செய்கிறாரு, மார்க்கத்துக்கு உட்பட்டு நேர்ச்சை செய்கிறாரு, நான் வந்து அல்லாஹ்வுக்காக நான் வந்து அறுத்து பலியிடுவேன் நேர்ச்சை செய்கிறாரு, அல்லாஹ்வுக்காக ஏழைகளுக்கு உணவளிப்பேன் நேர்ச்சை செய்கிறாரு, அதெல்லாம மார்க்கத்திற்கு அப்பாற்பட்ட விஷயங்களின் அடிப்படையில் நேர்ச்சை செய்கிறாருன்னு வச்சுக்கிறோங்களேன், அது வந்து மாறு செய்யக்கூடிய காரியங்களை செய்யக்கூடாது. நான் தர்காவுக்கு போறேன்னு ஒரு காலத்துல நேர்ச்சை செஞ்சிருக்கிறாரு, நான் மௌலிது ஓதுவோன்னு நேர்ச்சை செஞ்சிருக்கிறார், மார்க்கத்துக்கு புறம்பான காரியங்கள்லாம் இருக்கிறது. இந்த மாதிரி நான் அவுலியாவுக்காக அறுத்து பலியிடுவேன்னு நேர்ச்சை செஞ்சிருக்கிறார், அப்படி செய்யக்கூடாதுன்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப நேர்ச்சையினுடைய அடிப்படை இது. நேர்ச்சையை பொறுத்த வரைக்கும் சொர்க்கவாசிகளுக்குரிய காரியம். இப்ப என்ன கேள்விண்டா, இப்போ ஒருத்தர் வந்து உயிரோடு இருக்கக்கூடியவங்களுக்காக மற்றவங்க நேர்ச்சியை நிறைவேற்றுறது என்பது மார்க்கத்துல குற்றம் கிடையாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா, நன்மையான காரியங்கள் இறையச்சமான காரியங்களில் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ளுங்கிறான். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான், பாவமான காரியங்களில் வரம்பு மீறிய காரியங்களில் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ளாதீர்கள்ங்கிறாங்க. அப்ப இது நன்மையான காரியம்.
இதுல ஒருவருடைய நேர்ச்சியை இன்னொருவர் நிறைவேற்றுவது தப்பு கிடையாது. இப்ப ஒரு தாய் இருக்கிறாங்க, அவங்க செலவழிக்க முடியாது, அவங்க நேர்ச்சி செஞ்சா புள்ளதான் நிறைவேற்றணும். அவங்களால பொருளாதார சூழ்நிலை இல்லாத நிலையா இருக்குது. தாயை பொறுத்த வரைக்கும் பிள்ளையை தானே பாத்துக்கிறேன்னு. அப்ப இப்படியான நிலையை பொறுத்த வரைக்கும் அப்ப தாய் வந்து அவங்க காசை வச்சுதான் செய்யணுங்கிற ஒரு நிலையெல்லாம் மார்க்கத்துல கிடையாது. அவங்க புள்ள அதுக்காக நிறைவேற்றலாம். ஒருவர் வந்து ஒரு சகோதரர் நேர்ச்சி செஞ்சிருக்கிறாரு, வாய்ப்பு வசதி இல்லை, அந்த நேர்ச்சியை நிறைவேற்றக்கூடிய நிலையை வந்து என்ன செய்யலாம்னு கேட்டா மற்றவர்கள் எடுத்துக்கலாம் நன்மையை நாடி. இப்ப அந்த அடிப்படையில ஒரு ஆளுக்காக வந்து அவர் நேர்ச்சியை நேர்ந்திருக்கிறார் என்றால் மற்றவர் வந்து தாராளமாக அந்த நேர்ச்சியை நிறைவேற்றலாம். அதுல மார்க்கத்துல எந்த குற்றத்தையும் நம்ம பார்க்க முடியலை. ஏன்னா இது நன்மையான காரியங்கள். நன்மையான காரியங்கள்ல ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ளுங்கிற அடிப்படையில மார்க்கத்துக்கு உட்பட்ட நன்மையின் அடிப்படையில இருக்கணும். மார்க்கத்துக்கு புறம்பான காரியங்கள்ல வந்து நேர்ச்சியை நிறைவேற்றக்கூடிய ஒரு நிலைமைய நம்ம வச்சிருக்க கூடாது. இப்ப அந்த அடிப்படையில தாராளமாக நேர்ச்சியை நிறைவேற்றிக்கலாம் அடுத்தவர்களுக்காக. அது உயிரோடு இருந்தாலும் சரி, அவங்க நேர்ச்சியை செய்து செய்திருந்தார்கள் என்றால் அந்த நேர்ச்சியை நிறைவேற்றுறதுங்கிறது மார்க்கத்துல எந்த குற்றமும் கிடையாது.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.